Hello சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. இன்றைக்கி நம்ம ஒரு த்ரீ பிஹெச்கே வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பார்த்த உடனே வந்து பார்த்திங்கன்னா உடனே நமக்கு பிடிக்கிற மாதிரி நம்ம ஒரு வீடை கொண்டு வந்திருக்கோங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அன்னூர் டு மேட்டுப்பாளையம் ரோடு புகழூர்னு ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஹைவேலேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இது மூணு வருஷம் பழைய பில்டிங்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு ஐம்பத்தி ரெண்டுங்க டைமென்ஷனில் இந்த வீடு இடம் வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு புள்ளி அறுபது சென்ட்டுங்க. லேண்ட் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா பில்டப் ஏரியா பிளான் பண்ணி இந்த வீட்டை சும்மா நச்சுன்னு பக்காவாக சூப்பராக கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இந்த வீடை பார்த்தவங்க கண்டிப்பாக யாருமே பிடிக்கலன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குங்க. இந்த வீடு கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டாக அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு பக்கமும் இருபத்தி மூணு அடி ரோடுங்க. கிழக்கு பார்த்து மெயின் டோர் வச்சு நல்லா இந்த வீட்டை வாஸ்துவாக பக்காவாக கட்டி அமைச்சிருக்காங்க. போர்ட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா கார் நின்றுட்டு தான் இருக்குது. பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு நமக்கு போர்ட்டிகோ சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. போர்வெல் இருக்குங்க, டிடிசி இருக்குங்க, பிளான் அப் இருக்குங்க. இபி கனெக்ஷன் வந்து த்ரீ ஃபேஸ் லைன் வந்து கொடுத்துருக்குறாங்க. வீட்டில் ஒரு சின்ன ஒரு குறைன்னு சொல்லி எதுவுமே இல்லைங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க. போர்ட்டிகோக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஷீட்டு இவங்களாம் தனிப்பட்ட முறையாக போட்டிருக்காங்க. வீட்டை சுற்றியும் நமக்கு இடம் விட்டுருக்காங்க. பூசுறது பிடிக்கிறதுக்கு எந்த ஒரு டிவியேஷனும் கிடையாதுங்க. சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா ஃபிட் பண்ணியிருக்காங்க. கேமராவோட அப்படியே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. போர்வெல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சுவிட்சஸ்ஸு நம்ம வாலில் நமக்கு வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு மூணு வருஷம் பழைய வீடுங்க. ரொம்ப நியரஸ்டாக தான் இப்போ தான் கட்டின வீடுங்க. வாங்குறவங்களுக்கு செம்ம லக்குங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஒரு டீ குட்டில் செஞ்ச நல்ல ஒரு பெரிய டோர் வந்து பக்காவாக சேஃப்டியாக கொடுத்துருக்காங்க. நம்ம டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா ஹால் வந்து பதினாறுக்கு பதினாறு சைஸில் நல்லா பெரிய ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் சைட் வால் பெயிண்டிங் வந்து பக்காவாக ஸ்ட்ரக்சர் ஒர்க் பண்ணி சூப்பராக ஒரு மரம் ஒரு மரம் இருக்கிற மாதிரி பக்காவாக பண்ணியிருக்காங்க. நான் ஃபஸ்ட் டைம் இதை பார்க்கும்போது ரொம்ப பிரமிச்சு போயிட்டேங்க. இந்த டிசைன் அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஹை ரூஃப் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து போட்டிருக்காங்க. ஹை ரூஃப் ஃபால் சீலிங் பக்கா டிசைனாக போட்டிருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு விண்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெரிய விண்டோஸ் கொடுத்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏர் சர்க்குலேஷனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க.
நமக்கு அக்னி மூலையில் அட்டகாசமாக வந்து பார்த்திங்கன்னா கிச்சனை வந்து பார்த்திங்கன்னா அமைச்சு கொடுத்துருக்காங்க. பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா வால் டைல்ஸ் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபேன் கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு கபோர்டுஸ் எல்லாம் சூப்பராக பண்ணி மாடல் கிச்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டாய் கிளப்பி கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் கபோர்ட்ஸ் எல்லாம் கொடுத்து பின்னி படல் எடுத்துருக்காங்க. பத்துக்கு பத்துக்குற சைஸில் அக்னி மூலையில் அட்டகாசமாக இந்த கிச்சனை வந்து அமைச்சு தள்ளியிருக்காங்க. நமக்கு டிவி யூனிட் செட்டப் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம கொடுத்துருக்குறாங்க. ஸ்டேர்கேஸ் கடியில் சூப்பராக இருக்குங்க. கிழக்கு பார்த்து வாஸ்து பிரகாரமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கபோர்டு ஒர்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பூஜா செட்டப் கபோர்டு ஒர்க்கு பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல வாஸ்துவாக இருக்குங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. பத்துக்கு பத்துங்கிற சைஸில் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒன் வார்ட்ரோப்ஸு, கபோர்ட்ஸு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன் சைட் வால் பெயிண்டிங்லாம் பட்டை கிளப்பி அசத்தி தள்ளிக்கிறாங்க. இந்த வீடை பார்த்தவங்க கண்டிப்பாக யாருக்குமே பிடிக்கல அப்படின்னு சொல்லறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அந்தளவுக்கு பிரம்மாண்டமாக வீட்டை கட்டி அமைச்சிருக்காங்க. நல்லா டிசைனாக வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட்ஸ் எல்லாமே சூப்பராக மாஸ் கட்டியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் தான் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் டைல்ஸ் போட்டு வெஸ்டர்ன் டைல் பிளான் பண்ணி மாசாக கொடுத்துருக்காங்க. ஹீட்டர் முதற்கொண்டு ஃபிட் பண்ணியிருக்காங்க. வெண்டிலேஷனும் விண்டோஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு டியூப்லெஸ் ஹவுஸுங்கிறதுனால நமக்கு இன்னர் ஸ்டேர்கேஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே ரெண்டு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு இந்த ஒன் சைட் வால் பெயிண்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெச்சர் ஒர்க் சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிசைனாக வந்து பண்ணால் கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறக்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரம்மாண்டமாக, ரொம்பவும் பிரம்மாண்டமாக தெரியுதுங்க. சூப்பராக இருக்குங்க. ஹை ரூஃப் ஃபால் சீலிங் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் நான் லைட்ஸ் கொடுத்து எல்லோ டிசைன்ஸ் கொடுத்து பெயிண்டிங் கொடுத்து அது பார்க்குறதுக்கு அது சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி கிரானைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டெப்ஸு ப்ரொவைட் பண்ணி எஸ்எஸ்ல ஹேண்டில் கொடுத்துருக்கிறது மிகச்சிறப்புங்க. சிம்பிளாக நீட்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க.
இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்துக்கு பதினாறுங்க சைஸில் நல்ல ஒரு பெரிய ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இதில் கபோர்ட்ஸ்லாம் பண்ணி பின்னி படம் எடுத்திருக்காங்க. இந்த கபோர்டோஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வால் பெயிண்டிங் பண்ணியிருக்கிறது மிக அட்டகாசங்க. வெண்டிலேஷன் வந்து பார்த்திங்கன்னா விண்டோஸ் வந்து கிரில் ஒர்க் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு பாத்ரூம் வந்து அட்டாச் பாத்ரூம் தான் கொடுத்துருக்காங்க. டால்ஃபினை நீந்த விட்டுருக்குறாங்க. இந்த பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டைல் தான் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹீட்டரும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. வெண்டிலேஷனும் விண்டோஸும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் அந்தந்த ஒரு ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கலைநயங்கள் வந்து பார்த்திங்கன்னா துள்ளி குதிச்சு விளையாடுதுங்க. பார்க்கவே அவ்வளோ அரு அருமையாக இருக்குங்க. நமக்கு ஒரு பால்கனி ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பத்துங்கிற சைஸில் நமக்கு தேர்டு பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன் டை ஒன் சைடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெயிண்டிங் ப்ரொவைட் பண்ணி விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி நமக்கு லாப்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி மாதம் வந்து பார்த்திங்கன்னா அசதி தள்ளியிருக்கிறாங்க இந்த பெட்ரூமை. மொத்தம் மூணு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நச்சுன்னு கொடுத்து அமைச்சிருக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த வீடு. அருமையாக வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்கிறாங்க. பால்கனிலேருந்து பார்த்திங்கன்னா வியூலாம் வந்து பார்த்திங்கன்னா நச்சுன்னு ரோடு வந்து பார்த்திங்கன்னா டபுள் சைடுங்க. கிழக்கு பார்த்து இருபத்தி மூணு அடி, தெற்க பார்த்து இருபத்தி மூணு அடி. கார்னர் சைட்டுங்கனால சைடில் நமக்கு வீடு இல்லை, அதனால எந்த தொந்தரவும் நமக்கு கிடையாதுங்க. நமக்கு ஏர் வென்டிலேஷனுக்கு பிரச்சனையே இல்லைங்க. நம்ம அப்படியே படி ஏறி வந்து ஸ்டெப்பு ஸ்டீல் ஸ்டெப்ஸ் ஏறி மேலே வந்தோம்னா ஓப்பன் டெரஸில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓவர் டேங்க், ரெண்டு ஓவர் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிறப்புங்க. சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இருக்குது. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி இதுங்க. ஜிடிசி பேப்பர் இருக்குங்க. பிளான் அப்ரூவ்டு, போர்வெல் எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி வேணுனாலும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோங்க. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், காமிச்சிருக்கேன். இந்த அழகிய த்ரீ பிஹெச்கே வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க.
நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் three BHK duplex house இருந்தால் போடுங்கன்னு சொல்லி சொன்னீங்க. அதுக்காக தான் இந்த வீடு போட்டிருக்கிறோம். மிக பிரம்மாண்டமான ஒரு வீடுங்க. வித் பால்கனியோட போர்ட்டிகோவோட சூப்பராக பக்காவாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை இந்த வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி தரமான வீடியோக்கள், லோ பட்ஜெட்டில் போடுற வீடியோக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. கண்டிப்பாக இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. ஒரு பிரம்மாண்டமான ஒரு த்ரீ பிஹெச்கே வீடு வித் கார் பார்க்கிங் ப்ளஸ் பால்கனியோட போரு, எல்லா அமைன்மெண்ட்ஸும் எல்லா ஃபெசிலிட்டிஸும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. ஸோ இந்த வீட்டை மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. அன்னூர் டு மேட்டுப்பாளையம் ரோடு பொகலூருங்க ஏரியாவில் ரோடு மெயின் ஹைவேலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் கிலோமீட்டர் இந்த வீடு அமைச்சிருக்குங்க. கிழக்கு கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டு, கிழக்கு பார்த்த மெயின் ரோடு வச்சு பக்காவாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வாஸ்துல பக்காவாக இருக்குங்க. இந்த வீட்டை மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே.